இந்த திட்டம் சூரிய சக்தியை பயன்படுத்தி வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய இந்த திட்டத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்கு தான் இங்கே நாம் குழுமி இருக்கிறோம். இது மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை வந்து அமைப்பதற்கான தேவை என்பது நமது மாண்புமிகு மேயர் அவர்கள் சொன்னது போன்று நமது நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய புதுப்பிக்க தகுந்த எரிசக்தி வளங்களை மேம்படுத்த வேண்டும். அதாவது கோல் மற்றும் அதாவது நிலக்கரி மற்றும் பிற முறைகளை பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்தை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பரந்துபட்ட மனப்பான்மை. அதன் மூலமாக நமது சுற்றுச்சூழல்லாம் குறையுங்கிறது. பட் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது வந்து வெளியூரில் சுற்றுச்சூழலில் வந்து அதை விட நம்ம வீட்டுக்கு இதனால் என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்கணும் அப்படின்னு தான் இயல்பாக பார்ப்பாங்க. அதுக்கான என்ன பலன் அப்படிங்கிறது வந்து இதில் ஒரு கணக்கீடு பண்ணி ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம்லெட்டில் இருக்கும். ஸோ இதில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கணக்கீட்டின்படி பார்த்தீங்கன்னா நமது வீடுகளில் 500 யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே இந்த திட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம்.